நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். சில வருடங்களுக்கு முன்பு எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை இன்று எனது ஒன்னஸ் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு பக்கவாதம் போன்ற ஒரு ஆரோக்கிய பிரச்சினை இருந்தது. அதனால் என்னால் உட்காரவோ நிற்கவோ முடியவில்லை. வழக்கமான வேலைகளைச் செய்வதற்கு கூட எனக்கு ஆதரவு தேவைப்பட்டது. உண்மையில் நான் முற்றிலும் படுத்தபடுக்கையாகிவிட்டேன் என்றே நான் கூறுவேன். நான் பல்வேறு மருத்துவர்களை கலந்தாலோசித்தேன். ஆனால் என் உடல்நிலையில் எந்த நிவாரணமும் இல்லை. அந்த நேரத்தில் என் குடும்ப உறுப்பினர்கள் ஸ்ரீ அம்மா பகவானை பற்றி கேள்விப்பட்டு ஒரு பக்தரை சந்தித்தனர். நான் 3 வாரங்கள் அந்த பக்தரின் வீட்டில் தங்கினேன். அப்போது எனக்கு தீட்சை, சோமா நீர் வழங்கப்பட்டது. எனக்காக கூட்டு பிரார்த்தனைகள் செய்யப்பட்டன. ஸ்ரீ அம்மா பகவானின் ஸ்ரீமூர்த்தி முன் வைக்கப்பட்ட பிறகு எனக்கு ஆயுர்வேத மருந்தும் வழங்கப்பட்டது. சில நாட்களுக்குள்ளேயே என் ஆரோக்கியத்தில் அளவிடற்கரிய முன்னேற்றத்தை நான் கவனிக்கத் தொடங்கினேன். மேலும் ஒரு மாதத்திற்குள் நான் முழுமையாக குணமடைந்தேன். இன்று நான் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன். என் வீட்டு வேலைகள் அனைத்தையும் எந்த சிரமமும் இல்லாமல் செய்கிறேன். எனது நோயின் போது என்னை மிகவும் நன்றாக கவனித்துக் கொண்ட பக்தருக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். மேலும் ஸ்ரீ அம்மா பகவானின் கமல பொற்பாதங்களில் என் மனமார்ந்த நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய் ஹோ, ஜெய் ஹோ, ஜெய் ஹோ. சுக்தி, தந்தேவாடா, சத்தீஸ்கர்.